Hi friends, welcome to my channel. 1. இடமிருந்து வலம் கை ஈட்டி 4 எழுத்து. பிச்சுவா. 5. இடமிருந்து வலம் தானாக பழுக்காததை டேஷ் கொண்டு பழுக்க வைப்பர். 2 எழுத்து. தடி. 7. இடமிருந்து வலம் கட்டுரை வேறொரு சொல் டேஷும் 3 எழுத்து. வியாச. 10. இடமிருந்து வலம் பூட்டை திறக்க தேவை 2 எழுத்து. சாவி. 11. இடமிருந்து வலம் தீவிரவாதியின் கையில் டேஷ் மாட்டி இழுத்துச் சென்றனர். 4 எழுத்து. விலங்கு. 13. இடமிருந்து வலம் பின்தங்கிய கிராமத்தை டேஷ் கிராமம் என்பர். 2 எழுத்து. குக். 15. இடமிருந்து வலம் அரசாங்கம் சுருக்கமாக 3 எழுத்து. அரசு. 21. இடமிருந்து வலம் மேய்த்தல் 5 எழுத்து. மேய்ச்சல். 4. வலமிருந்து இடம் திருப்பதி சென்று திரும்பி வந்தால் டேஷ் நேருமடா 5 எழுத்து. திருப்பம். 6. வலமிருந்து இடம் அவசரப்படுதல் வேறொரு சொல் டேஷ் சரப்படுதல் 3 எழுத்து. பதர். 12. வலமிருந்து இடம் புகழ்பெற்ற நகைச்சுவை நாடக ஆசிரியராக இருந்தவர் டேஷ் மோகன் 3 எழுத்து. கிரேசி. 14. வலமிருந்து இடம் கேள்விச்சொல் ஒன்று 2 எழுத்து.
யார்? 18 வலமிருந்து இடம் ஆஸ்திக்கு ஒரு பையன் டேஷுக்கு ஒரு மகள். இரண்டெழுத்து. ஆசை. 20 வலமிருந்து இடம் சென்னை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் ஏரிகளில் ஒன்று. மூன்றெழுத்து. பூண்டி. 22 வலமிருந்து இடம் கோட்டையின் பாதுகாப்புக்காக கோட்டையைச் சுற்றி அமைப்பது. மூன்றெழுத்து. அகழி. 1 மேலிருந்து கீழ் அறிவின்றி குளறுதல். நான்கெழுத்து. பிதற்றி. 2 மேலிருந்து கீழ் வெற்றி. இரண்டெழுத்து. வாகை. 3 மேலிருந்து கீழ் அம்பேத்கர் மேர் டேஷ்புக்காக அயல்நாடு சென்றார். இரண்டெழுத்து. படி. 9 மேலிருந்து கீழ் திருடர்களுக்குள் திருடிய பொருளை டேஷ் போட்டுக் கொள்வதில் சண்டை ஏற்பட்டது. மூன்றெழுத்து. பங்கு. 11 மேலிருந்து கீழ் தரிசு பூமியில் பயிர்கள் டேஸ்து. மூன்றெழுத்து. விளையா. 17 மேலிருந்து கீழ் ஆங்கில ஆண்டின் மூன்றாவது மாதம். மூன்றெழுத்து. மார்ச். 19 மேலிருந்து கீழ் டேஷ்லிக்கு ராஜாவானாலும் பாட்டி சொல்லை தட்டக்கூடாது. இரண்டெழுத்து. டில். 8 கீழிருந்து மேல் நண்பர்கள் எதிர்பாராத விதமாக டேஸ்ததில் மகிழ்ச்சி அடைந்தனர். மூன்றெழுத்து. சந்தி. 10 கீழிருந்து மேல் அமைதி. நான்கெழுத்து.
சாந்தம். 15 கீழிருந்து மேல் டேஷ் பிரஷர் சிகிச்சை வாயிலாகவும் நோய்களை குணப்படுத்தலாம். மூன்றெழுத்து. அக்கு. 16 கீழிருந்து மேல் 0 இரண்டெழுத்து. சுழி. 18 கீழிருந்து மேல் கங்காருகளின் நாடு என்று அழைக்கப்படும் நாடு. ஆறெழுத்து. ஆஸ்திரேலியா. 21 கீழிருந்து மேல் பாசனத்திற்காக சேலம் மாவட்டத்தில் உள்ள இந்த அணை திறந்துவிடப்பட்டது. நான்கெழுத்து. மேட்டூர். 22 கீழிருந்து மேல் டேசித்தால் வலிக்கும். இரண்டெழுத்து. அடி.
Thank you friends.